ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. பெரிய பிராட்டிக்கு திருமகள் அப்படின்ற திருநாமம் உண்டு. அந்த திருவுடன் கூடிய மால் திருமால். இந்த திருமகளும் திருமாலும் சேர்ந்து இருக்கிற மிதுனம் தான் நமக்கு அனைத்தையும் கொடுக்கிறது. அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீயை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம. ஸ்ரீ தேசிகனுடைய ஆச்சாரியரான ஸ்ரீ அப்புள்ளாருக்கும் ஆச்சாரியர் ஸ்ரீ நடாதூர் அம்மாள். அந்த நடாதூர் அம்மாள் தன்னுடைய மங்கள ஸ்லோகத்துல தாயாருக்கு தாயாரை பத்தி சொல்றார். மூன்று வடிவங்களை உடையவளும் தாமரை மலர்ல வசிக்கிறவளும் இந்த உலகங்களுக்கே தலைவியாயும் இருக்கிற பெருந்தேவி தாயாரை வணங்குகிறேன் அப்படிங்கிறார். அதுதான் ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதி சித்ரிம் வந்தே வரதவல்லபாம் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம பெரும் தாயாருக்கு முதல்ல புருஷகாரம் அப்படிங்கிறது ஒண்ணு. புருஷகாரம் அப்படின்னா பரிந்து உரைக்கிறது. அடுத்தது உபாயம். உபாயம் அப்படின்னா மோட்சத்துக்கு போற வழி. உபேயம் அப்படின்னா அவளை அடையிறது. இப்படி மூன்று விதமா நமக்கு உபகாரம் பண்றா தாயார். முதல்ல புருஷகாரம் அப்படின்னா எம்பெருமான் எப்பவுமே தண்டாதரன், எப்பவும் தான் சுதந்திரன், தான் கொடுத்த சாஸ்திரப்படி நடக்காத அவ மேல சீற்றம் கொண்டு அவளுக்கு தண்டனை அளிப்பவன். ஆனா அந்த மாதிரி தண்டனைய அழிச்சு தண்டனையை கொடுத்தோ மறுபடி மறுபடி இந்த சம்சாரத்திலேயே நம்மளை தள்ளிடுவான். அதைத்தான் கீதை பதினாறாம் அத்தியாயத்துல பத்தொன்பதாவது ஸ்லோகத்துல க்ஷிபாமி அஜஸ்ரம் அசுபான் அப்படிங்கிறார். அடுத்தது எம்பெருமானுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் எல்லார்கிட்டையும் சமமாக தான் நடந்துப்பேன் அப்படிங்கிறான். அது கீதையில ஒன்பதாம் அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல சமோகம் சர்வபூதேஷு அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படி மேல மேல தப்புகளையே பண்ணிட்டு இருக்கிற நம்ம பெருமாள் கிட்ட போறதுக்கு தைரியமா போயிடுவோமோ? போமாட்டோம், தயங்குவோம் போறதுக்கு. நாராயண நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டாளா அப்படின்னு பயந்து பயந்து இருப்போம். அப்படி இருக்கிற நம்மளுக்கு தாயார் கருணையோடையும் வாத்சல்யத்தோடையும் நமக்கோசரம் பெருமாள் கிட்ட பரிஞ்சு பேசி நம்மளை பெருமாள் கிட்ட கூட்டின்னு போறா. அப்படி பிராட்டி எல்லா ஜீவன்கள் கிட்டையும் அன்போடையும் யார்கிட்டையுமே கோவிச்சுக்காதையும் இருக்கிறவ. இப்படி தண்டனையே அறியாதவள் அப்படிங்கிறது தான் தாயார். அதைத்தான் யத்திராஜ சப்ததியில ஸ்ரீ தேசிகன் சொல்றார். அனுகிரகமயீம் வன் நித்ய அஞ்ஞாத நிகிரகாம் அப்படிங்கிறார். எம்பெருமானுக்கு எல்லா விதத்துலையும் உரிமை இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம சொன்னாக்க கட்டாயமா மீற மாட்டான் எம்பெருமான் அப்படிங்கிற திட நம்பிக்கையோட நம்ம போன்ற ஜீவன்களுக்கோசரம் பரிஞ்சு பேசுறா. பெருமாளை கோவிச்சுக்கும்படி விடாம பெருமாளுடைய கோபத்தை தணிக்கிறா, கோபத்தை போக்கவே போக்கிடுறா. இப்படி பண்றதுதான் புருஷகாரம், தாயாருடைய புருஷகாரம். இதை வந்து நம்ம ராமாயணத்துல கூட பார்க்கலாம். சீதாதேவிய சுத்தி அத்தனை ராட்சசிகள் இருந்தா கூட திரிஜடை அப்படிங்கிற ஒரு ராட்சசி மட்டும் தாம் கண்ட கனவை மற்றவர்களுக்கு சொல்லி, இது வந்து ஜனகரோட பெண் மைத்திலி, தங்கிட்ட வரவ யாருக்குமே நிகிரகம் பண்ண மாட்டா, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி எல்லாரையும் சந்தோஷமா வைக்கிறவ, அதனால நமக்கு வரப்போற பெரிய பயத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு இவ ஒத்தியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா திரிஜடை. சுந்தரகாண்டத்துல இருபத்தி ஏழாவது சர்க்கத்துல நாற்பத்தி அஞ்சாவது ஸ்லோகம். பிரணிபாத பிரசன்னாஹி மைத்திலி ஜனகாத்மஜா அலமேஷா பரித்ராதும் ராட்சசீர் மகதோ பயாத் அப்படிங்கிறா. இப்படி தா தா தாயே தகுந்த உபாயங்கள்ல இருந்து இந்த ஜீவன்களுடைய குற்றங்களெல்லாம் மறக்கும்படி பண்ணி எம்பெருமான் திருவடிகளெல்லாம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறா. எப்பேற்பட்ட கருணை உனக்கு அப்படின்ட்டு பராசரப்பட்டரே வியக்கிறார். ஸ்ரீ குணரத்ன கோஷம் ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல கிம் ஏதத் நிர்தோஷக உச்சிதைர் உபாயைர் விஸ்மாரிய ஸ்வஜனயசி மாதா ததசி நக அப்படிங்கிறார். இப்படி தாயார்கிட்ட இவ்வளவு அனுகிரகம் நமக்கு கிடைக்கிற பொழுதோ நம்ம எப்பவும் தாயார்கிட்ட தான் போய் நமக்கு நம்மளுடைய குறைகளை சொல்லணும். அதுக்கப்புறம் தாயார் பெருமாள் கிட்ட போய் நமக்காக புருஷகாரம் பண்ணுவா அப்படிங்கிறது. புருஷகாரம் அப்படிங்கிறது பாவத்தை மட்டும் போக்குறது இல்லை, அனுகிரகத்தையும் கூட்டி நமக்கு இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாரையும் அவாவாளுக்கு தகுந்தபடி அவளுக்கு பலனை கொடுத்து எல்லாம் பண்றது தாயார் தான். இந்த பாபிகளோட பாபங்கள் எல்லாத்தையும் மன்னிக்க பண்ணி, அது மட்டும் இல்லாம அவாவா பண்ணின புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பல மடங்கு அனுகிரகமும் பண்றா அப்படிங்கிறார். அஸ்தி கர்மாக பலதே பத்யோ கிருத்யத்வயம் ஸ்ரீயஹ நிகிரகாத்வாரணம் காலே சந்துக்ஷணம் அனுகிரகே அப்படிங்கிறார். இப்படி இந்த கா இப்படி இருக்கிற இந்த காரணங்களால தான் நம்மளாம் சரணாகதி பண்ணினாலும் முதல்ல பிராட்டி கிட்ட போய் சரணடையணும், அதுக்கப்புறம் தான் பெருமாள் கிட்ட போறோம். இதை நம்ம எப்படி லக்ஷ்மணன் கடைபிடிச்சிருக்கார் ஸ்ரீ ராமாயணத்துல. ராம ஸ்ரீராமரும் சீதாதேவியும் போகும்போது ஸ்ரீ முதல்ல சீதா கிட்ட போயிட்டு நான் கைங்கரியம் பண்றதுக்கு கூட வரணும் அப்படின்னுட்டு முதல்ல தாயார் கிட்ட போய் கேட்கிறார். அதுக்கப்புறம்தான் லக்ஷ்மணன் சீதா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ரீராமனோட திருவடியை போய் பிடிக்கிறார் அப்படின்னுட்டும் அயோத்தியா காண்டத்துல வால்மீகி பகவான் சொல்றார். முப்பத்தி ஓராவது சர்க்கத்துல மூணாவது ஸ்லோகத்துல ச பிராதுச்சரணௌ காட்டம் நிபீட்ய ரகுநந்தனக சீதாமுவாச்ச அதிசயா அதிய அதியசா ராகவம்ச மகாவிரதம் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கார். அதே மாதிரி ராமானுஜரும் தனது சரணாகதி கத்தியத்துல முதல்ல தாயார் கிட்ட போய் சரணம் அடைகிறார். அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணக சரணமகம் பிரபத்யே. அதுக்கப்புறம்தான் போய் பெருமாள் கிட்ட சரணடைகிறார். இப்படி பிராட்டி புருஷகாரமா இருக்கிறது மட்டுமல்ல, அடுத்தது உபாயம் பண்றா. எப்படி வழி காமிக்கிறா, எப்படி போகணும் அப்படிங்கிறத. எப்படின்னா மோட்சத்துக்கு நேர் உபாயமா இருக்கா தாயார். எப்படின்னா ஸ்ரீ சுக்தத்துல ஸ்ரீங்கிறவ எல்லா விருப்பங்களையும் அளிக்கக்கூடியவள் தான் அப்படின்னுட்டு உதாராம் அப்படிங்கிறதுல காமிக்கிறா. அடுத்தது பிரம்ம பிரம்ம புராணத்துல ஸ்ரீ எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவள் அப்படின்னும் சம்சார கடலை தாண்டறதுக்கு அவதான் உதவி செய்யறா, எதையும் உடனேயே கொடுக்கக்கூடியவள் தாயார் அப்படின்னுட்டும் சொல்றா. சர்வ காம பிரதாம் ரம்யாம் சம்சாரார்ணவதாரிணீம் க்ஷிப்ரப்பிரசாதினீம் தேவீம் சரண்யாம் அனுசிந்தையேத் அப்படிங்கிறது. அடுத்தது விஷ்ணு புராணத்துல இந்திரன் துதி பண்றான். எப்படின்னா ஆத்ம வித்யையும் மோட்சத்தையும் அளிக்கக்கூடியவள் தாயார் அப்படிங்கிறான். எப்படி? ஆத்ம வித்யா ச தேவித்வம் விமுக்தி பலதாயினே அப்படின்னு. இப்படி உபாயமா இருக்கிறது அப்படின்னா என்ன? பாபங்களை தீர்ப்பது. உம் பாபங்களை தீர்ப்பதுன்னா என்ன?
அது சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியில சாதிக்கிறார். திருவாய்மொழி நாலு அஞ்சாம் பத்துல பதினொன்னுல வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே அப்படிங்கிறார். திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி பதினொன்னுல ஆறாம் பத்துல பத்தாம் பாசுரத்துல பூ வளரும் திருமகளால் அருள் பெற்று பெண் பொன் உலகில் பொலிவர் தாமே அப்படிங்கிறார். ஸ்ரீ பராசரப்பட்டரும் குணரத்ன கோஷத்துல உன்னை வணங்குற வாளுக்கு ஐஸ்வ ஐஸ்வர்யத்தையும் கைவல்யத்தையும் மோட்சத்தையும் கொடுத்துட்டு ஆஹா இவாளுக்கு இன்னும் ஒண்ணும் கொடுக்கலையே நம்ம அப்படின்னு வெட்கப்படுறியே நீ, இந்த தன்மை யாருக்கு வரும் அப்படின்னு ஆச்சரியப்படுறார். ஐஸ்வர்யமக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மை சிதசித்தஞ்சலி பரம் வஹதே விதீர்ய அஸ்மை ந கிஞ்சித் சிதம் கிருதமித்யதாம்ப த்வம் லஜ்ஜசே கதய கோ அயமுதார பாவஹ அப்படின்னு குணரத்ன கோஷத்துல நீ எப்படி சொல்றியேம்மா அப்படின்னு ஆச்சரியப்படுறார். அடுத்தது உபேயம், அடையற அடையக்கூடியவளாவும் அவதான் இருக்கா அப்படிங்கிறார். அது எப்படின்னா எம்பெருமானை விட்டு க்ஷணமும் பிரியாதவளா இருக்கா தாயார். என்ன அதுதான் அகலகில்லே நீரையும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கிற அந்த தாயார் எம்பெருமானுக்கு நம்ம பண்ற கைங்கரியம் எல்லாமே தாயாருக்கும் உரியதே அப்படின்னு சொல்றார். லக்ஷ்மணன் ஸ்ரீராமனை பார்த்து, நீங்கள் மலையடிவாரங்களில் சீதா பிராட்டியுடன் ரமித்திருங்கள், நான் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கவனத்துடன் செய்கிறேன் அப்படிங்கிறார். பவம்ஸ்து சகவை தேஹ்ய கிருஷானுஷூத் ரம்ஸ்ய ரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாக்ரதஹ ஸ்வபதச்சதே அப்படிங்கிறார். ஸ்ரீ நம்மாழ்வாரும் திருவாய்மொழி நாலு ஒன்பதாம் பத்து பத்தாம் பாசுரத்துல அழகிய முன் வளையலை உடைய பெரிய பிராட்டியும் எம்பெருமானாகிய நீயும் கைங்கரியம் பெற சேஷியாயிருக்கும் நிலையில் நித்திய சூரிகள் கைங்கரியம் செய்வதை நானும் இப்பொழுது பார்த்து மற்றைய இன்பங்களை அறவே ஒழித்துவிட்டு உன் திருவடிகளை அடைந்து விட்டேன் அப்படிங்கிறார். நாம் நம்மாழ்வார்க்கு எங்கேயான மற்றதுலெல்லாம் இருக்குமா ஆசை? நமக்கோசரம் சொல்லி கொடுக்கறாரு. அப்படி மற்றதுலெல்லாம் ஆசையை விட்டுட்டு எம்பெருமான் தாயார் திருவடிகளெல்லாம் சரணடைங்கோ அப்படிங்கிறார். ஒண்டொடியாய் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப கண்ட சதிர் கண்டொழிந்தேன் அடைந்தேன் உன் திருவடியே அப்படின்னு அருளி செய்கிறார். அதாவது சேஷித்தம் அப்படிங்கிறது எம்பெருமான் பிராட்டி ரெண்டு பேருக்குமே பொதுவானதுதான்.
உபயாதிஷ்டானாம் ச ஏவம் சேஷித்வம் அப்படின்னுட்டு ஸ்ரீ சோமாஜி ஆண்டான் அருளி செய்கிறார். இப்படி ரெண்டு பேருமா இருக்கிற சேர்த்தியில அடிமை செய்கை முறை அப்படின்னுட்டு பிள்ளை லோகாச்சாரியார் மும்மூட்சுப்படியிலையும் அருளி செய்கிறார். ஸ்ரீ வேதாந்த தேசிகனும் சரணாகதி செய்கிற போதோ, அதாவது ஜீவாத்மாவை ஆகூதி செய்கிற பொழுதோ, நீங்கள் இருவருமே ஒருமிக்க தேவதையாகிறபடியால் நீங்கள் இருவரும் அப்பொழுது அடைய வேண்டியவர்கள் ஆகிறீர்கள் அப்படிங்கிற. உத்தேசியத்வம் ஜனனி பஜதோ ருஜிதோபாதிகந்தம் பிரகிருத் பிரத்யக்ரூபே ஹவிஷி விஷயோர் ஏகசேஷித்வயோகாத்னு ஸ்ரீஸ்துதியில ஸ்ரீ தேசிகனும் அருளி செய்கிறார். இப்படி எம்பெருமானும் தாயாரும் தாயாரும் எம்பெருமானுமா இப்படி இருக்கிற இந்த பெரிய பிராட்டியோட புருஷகாரம், உபாயம், உபேயம் இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு இன்னைக்கு இந்த பங்குனி உத்தர நன்னாள்ல நம்ம எல்லாரும் உடையவரோட சேர்த்தியில இருக்கிற திவ்ய தம்பதிகளை சேவிச்சு அவளோட ஆசிகளையும் நாம் பெறுவோம். அப்படி நம்ம எல்லாருமா சேர்ந்து திவ்ய தம்பதிகளை சேவிச்சு அவளுடைய அனுகிரகத்தை பெறுவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.